வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மரத்தின் மீது மோதி பஸ் விபத்து, இன்று காலை நடந்த பேரனர்த்தம். பேருந்துகளை அலங்கரிக்க அனுமதி வழங்கி வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை ரத்து. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாடசாலை தவணை விடுமுறை அறிவிப்பு. அரச வாகனத்தை ஒப்படைத்தார் முன்னாள் ஜனாதிபதி ஆர் பிரேமதாசவின் மனைவி. முன்னாள் ஜனாதிபதிகளை வெளியேற்றுவதற்கு இதுவே காரணம், அனுர அரசு அறிவிப்பு. மஹிந்தவால் தான் வடக்கு முன்னேறியது, மார்தட்டும் மொட்டு கட்சி. காசாவில் இனப்படுகொலையில் ஈடுபடும் தரப்புடன் நட்புறவு கிடையாது, எதிர்க்கட்சி தலைவர் உறுதி. சபாநாயகர் மீது எதிரணி அதிருப்தி, விரைவில் அதிரடி நடவடிக்கை. நேபாள இடைக்கால பிரதமருக்கு ஜனாதிபதி அனுர வாழ்த்து. மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பு பகுதியில் யானைகளின் அட்டகாசம். ரஷ்யாவின் கம்சட்கா பகுதியில் நில அதிர்வு, சுனாமி எச்சரிக்கை விடுப்பு. மொரட்டுவை ராவதாவத்தை பகுதியில் இன்று காலை பஸ் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மரம் ஒன்றின் மீது மோதி பின்னர் வீதியின் இடது பக்கமாக திரும்பி முன்னால் இருந்த இரும்பு கம்பியுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் யாருக்கும் பெரிதளவில் காயங்கள் ஏற்படாத நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பேருந்துகளை அலங்கரிக்க அனுமதி வழங்கி வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயக்கம் கமல் அமரசிங்கவின் கையொப்பத்துடன் தொடர்புடைய சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதம் இரண்டாம் திகதி வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை கடந்த ஒன்பதாம் திகதி முதல் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக பேருந்துகளில் அலங்காரம் மற்றும் உதிரி பாகங்களை நிறுவுதல் தொடர்பான சட்ட விதிகளுக்கு அனுமதி வழங்கி தொடர்புடைய சுற்றறிக்கை வெளியிடப்பட்டது. இருப்பினும் இந்த புதிய சுற்றறிக்கையில் இவை தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ஆர் பிரேமதாசவின் மனைவி ஹேமா பிரேமதாச அரசாங்கத்தினால் தனக்கு கொடுக்கப்பட்ட வாகனத்தை மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைத்துள்ளதாக ஜனாதிபதி செயலகம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்காக அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட சட்ட மூலம் கடந்த பத்தாம் திகதி பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதனால் அரசாங்கத்தினால் கொடுக்கப்பட்ட வாகனத்தை மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ஆர் பிரேமதாசவின் மனைவி ஹேமா பிரேமதாச மீண்டும் அரசாங்கத்திடமே ஒப்படைத்துள்ளதாக ஜனாதிபதி செயலகம் தெரிவித்துள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
மஹிந்த ராஜபக்ஷவால் தான் வடக்கு மாகாணம் எல்லா வழிகளிலும் முன்னேறியது. பிரிவினைவாத சிந்தனையுடைய ஒரு சிலரே மஹிந்தவின் வெளியேற்றத்தை கொண்டாடுகின்றனர் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மஹிந்த ராஜபக்ஷ விஜயராம அரச மாளிகையில் இருந்து வெளியேறியது தொடர்பில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதத்தில் யாழில் உள்ள சிலரின் சமூக வலைதள பதிவுகள் அமைந்திருந்தன. இது பற்றி உங்களின் கருத்து என்ன என்று வினவப்பட்டது. இதற்கு பதிலளித்த சஞ்சீவ எதிரிமான, வடக்கில் உள்ள ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் நிலைப்பாடு அல்ல இது. போரை முடிவுக்கு கொண்டு வந்தமை தொடர்பில் சிலர் மாறுபட்ட கருத்துடன் இருக்கலாம். ஆனால் வடக்கு மக்களால் கோரப்பட்ட அமைதியான அரசியல் சூழ்நிலையை மஹிந்த ராஜபக்ஷவே ஏற்படுத்தி கொடுத்தார். இதனை வடக்கு மறக்கவில்லை என்று குறிப்பிட்டார். மஹிந்த அரசால் தான் வடக்கு முன்னேற்றம் கண்டது. இது வடக்கில் பெரும்பான்மையான மக்களுக்கு தெரியும். எனினும் பிரிவினைவாத சிந்தனையில் உள்ள சிலர் இருக்கலாம். அவர்களை திருப்திப்படுத்தும் விதத்திலேயே இந்த அரசு செயல்படுகிறது என அவர் மேலும் தெரிவித்தார். புதிய பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நேற்று இராணுவ தலைமையகத்தில் இராணுவ தளபதியை சந்தித்தார். வருகை தந்த பொலிஸ்மா அதிபருக்கு இராணுவ சம்பிரதாயங்களுக்கு அமைய பாதுகாவலர் அறிக்கையிடல் மரியாதை வழங்கப்பட்டது. பின்னர் இலங்கை இராணுவத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் நாயகம் major general K D P De Silva R S P N D U P S C அவர்களினால் இலங்கை சமிச்சை படையணி படையினரால் வழங்கப்பட்ட அணிவகுப்பு மரியாதையை பரிசீலிக்க பொலிஸ்மா அதிபர் அழைக்கப்பட்டார். தொடர்ந்து இராணுவ தளபதி வருகை தந்த பொலிஸ்மா அதிபரை மரியாதையுடன் வரவேற்று அனைத்து முதன்மை பணிநிலை அதிகாரிகளையும் அறிமுகப்படுத்தினார். பின்னர் அனைவரும் குழுப்படம் எடுத்துக்கொண்டனர். சந்திப்பின் போது இராணுவ தளபதி மற்றும் பொலிஸ் மா அதிபர் பல்வேறு பொறுப்புகள் மற்றும் பணிகளில் இராணுவ மற்றும் போலீஸ் பிரிவினருக்கு இடையிலான நீண்டகால ஒத்துழைப்பை நினைவு கூர்ந்தார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட சலுகைகள் மற்றும் சிறப்புரிமைகள் நீக்கப்பட்டிருப்பது பற்றி எவரும் ஆச்சரியப்பட தேவையில்லை. ஏனெனில் இது மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதாகும் என அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களிடம் அவர் பேசிய போது முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் எங்கள் தேர்தல் வாக்குறுதியின்படி நீக்கப்பட்டுள்ளன. இதற்காக யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை. நாங்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறோம். அதை அவர்கள் முன்கூட்டியே அறிந்திருந்தால் தாங்களே தங்கள் குடியிருப்புகளை விட்டு சென்றிருக்க வேண்டும். அது வெறும் தேர்தல் வாக்குறுதி என நினைத்திருந்தால் அது மிகப்பெரிய தவறு. எங்கள் தேர்தல் விஞ்ஞாபனம் வெறும் தேர்தல் நோக்கமல்ல, அது இந்த நாட்டை முன்னேற்றும் மக்களுடனான எங்கள் உடன்படிக்கையாகும் என்றார். மேலும் இதற்கு அதிர்ச்சி அடைய தேவையில்லை. நாங்கள் இதை செய்யாதிருந்தால் தான் மக்கள் கவலைப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாடசாலைக்கான தவணை அட்டவணையை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அதன்படி சிங்கள தமிழ் பாடசாலைகளுக்கான முதலாம் தவணையின் முதலாம் கட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதிமூன்று வரையில் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முதலாம் தவணையின் முதலாம் கட்ட விடுமுறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதினான்காம் திகதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் இரண்டாம் திகதி வரை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் பத்தாம் திகதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேபாளத்தின் இடைக்கால அரசாங்கத்தின் புதிய பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ள சுசீலா கார்கிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள வாழ்த்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: சுசீலா கார்கி அவர்கள் நேபாளத்தின் பிரதமராக பொறுப்பேற்றதற்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது தலைமை நேபாளத்தை அமைதி மற்றும் ஜனநாயகத்திற்கு இட்டுச் செல்லும் என நாங்கள் முழுமையாக நம்புகிறோம் என்று ஜனாதிபதி பதிவிட்டுள்ளார். காசாவில் அரங்கேறும் இனப்படுகொலையை வன்மையாக கண்டிக்கிறோம். வைத்தியசாலைகள், பாடசாலைகள் மீது குண்டுகளை போட்டு படுகொலையில் ஈடுபடும் அரச பயங்கரவாத கலாச்சாரம் முடிவுக்கு வரும் வரை அந்த தரப்புடன் எமக்கு நட்புறவு கிடையாது, சங்கமும் கிடையாது, சங்கமும் அமையாது என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் இலங்கை நட்புறவு சங்கத்தை கட்டியெழுப்புவதற்குரிய அழைப்பை ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க விடுத்திருந்தார். இது பெரும் சர்ச்சைக்குரிய விடயமாக மாறியது. பின்னர் அவர் மன்னிப்பு கோரி அதற்குரிய முயற்சியை கைவிட்டார். இந்த நிலையிலேயே எதிர்க்கட்சி தலைவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பலஸ்தீன மக்களின் விடுதலைக்காக நாம் முன்னிற்கின்றோம். இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனம் என்பன சமரசத்துடன் செயல்பட வேண்டும் என்பது எமது கொள்கை. பலஸ்தீனமானது இன்று இஸ்ரேல் அரச பயங்கரவாதத்தை எதிர்கொண்டு வருகிறது. காசாவில் இன்று இனப்படுகொலை நடக்கிறது. இதனை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். வைத்தியசாலைகளுக்கு குண்டுகளை போட்டு படுகொலையில் ஈடுபடும் அரச பயங்கரவாத கலாச்சாரம் முடிவுக்கு வரும் வரை அந்த தரப்புடன் எமக்கு நட்புறவு கிடையாது, சங்கமும் கிடையாது. இந்த விடயத்தில் நாம் தெளிவாக இருக்கிறோம். இதுதான் எமது கொள்கை நிலைப்பாடு. எந்த அழுத்தங்களுக்கும் அடிபணிய மாட்டோம். அழுத்தங்களால் எமது நிலைப்பாடு மாறப்போவதில்லை என சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றே முந்துங்கள்.
சபாநாயகர் மீதான நம்பிக்கை குறைவடைந்து வருகிறது. எனவே அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவது தொடர்பில் கட்சி தலைவர்கள் விரைவில் முடிவெடுப்பார்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பான விசாரணை நிறைவடையும் வரை பதவி விலகுமாறு பிரதி பாதுகாப்பு அமைச்சரிடம் வலியுறுத்தினோம். குறித்த சம்பவம் நடக்கும்போது அவரே கிழக்கு மாகாண கட்டளை தளபதியாக இருந்தார். எனினும் அவர் பதவி விலகவில்லை. அரசும் அவரை பதவி நீக்கவில்லை. அதுதான் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்பட்டது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பிரேரணையை சபாநாயகர் நிராகரித்துள்ளார். சட்டமா அதிபரால் வழங்கப்பட்ட சட்ட ஆலோசனையை சபையில் முன்வைக்குமாறு நாம் சபாநாயகரிடம் வலியுறுத்தினோம். குறித்த நம்பிக்கையில்லா பிரேரணையை ஏற்க முடியும் என சட்டமா அதிபர் கூறினார் என எமக்கு தகவல் கிடைத்தது. அதனை உறுதிப்படுத்திக் கொள்ளவே ஆவணத்தை கோரினோம். எனினும் அது வழங்கப்படவில்லை. பிரதி அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வர முடியும். எனினும் சபாநாயகர் அரசியல் முடிவொன்றை எடுத்து அதனை நிராகரித்துள்ளார். இது அரசாங்கத்தை பாதுகாக்கும் செயலாகும். இந்த விடயத்தில் சபாநாயகர் ஒருதலை பட்சமாக செயல்பட்டுள்ளார். அரசாங்கத்துக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் உள்ளது. அப்படி இருந்தும் எதற்காக விவாதத்திற்கு அஞ்ச வேண்டும்? இப்பிரேரணையை விவாதத்திற்கு எடுத்தால் ஆளுங்கட்சியில் உள்ள சிலருக்கு கடந்த அரசுகளுடன் இருந்த தொடர்பு அம்பலமாகும். இதனால் தான் ஆளுங்கட்சி அஞ்சுகிறது எனவும் முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதேசங்களில் ஒன்றான புதுக்குடியிருப்பு அமலபுரம் பிரதேசத்தில் இரவு வேளையில் மக்கள் குடியிருப்புக்குள் நுழைந்த காட்டு யானைகள் இரவு வேளையில் வேலிகளை சேதப்படுத்தி பயன் தரும் வாழை மரம், விவசாய நிலங்கள், கரும்பு தோட்டங்களை சேதப்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் மக்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக தாம் பயத்தின் மத்தியிலேயே வாழ்வதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். அண்மை காலங்களில் குடியிருப்புகள் வயல் வழிகளுக்குள் காட்டு யானைகளின் வருகை அதிகரித்து காணப்படும் நிலையில் அதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். அத்துடன் காட்டு யானையின் தாக்குதலுக்குள்ளாகி உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் நேற்றிரவு திசை மாறி மண்டூர் பகுதியிலிருந்து வெல்லாவெளி ஊடாக கடந்து புதுக்குடியிருப்பு பகுதிக்குள் நான்கு காட்டு யானைகளும் ஊடுருவி இருக்கலாம் என மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த விடயத்தில் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புதுக்குடியிருப்பு அமலபுரம் பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிறையில் அடைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்ட ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு நபர்கள் தொடர்பில் கண்காணிக்கப்படுவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற நடவடிக்கைகள் ஒத்திவைப்பின் போது தொடுக்கப்பட்ட வினாவுக்கு பதிலளித்த அமைச்சர் போலீஸ் மற்றும் புலனாய்வு துறையால் கண்காணிப்பு நடவடிக்கைகள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் திட்டமிட்ட குற்றவாளிகளால் நூற்றி மூன்று துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த சம்பவங்கள் தொடர்பாக முப்பத்தி மூன்று துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்கள் உட்பட முன்னூற்றி இருபத்தி இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆண்டின் இன்று வரையில் ஐம்பத்தி எட்டு டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கிகள் மற்றும் அறுபத்தி ஒரு கை துப்பாக்கிகள் உட்பட ஆயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி எட்டு சட்டவிரோத துப்பாக்கிகள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. வெளிநாடுகளில் ஒளிந்திருக்கும் சிவப்பு அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்ட பதினான்கு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் தற்போது அந்த நாடுகளில் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகரவுக்கு எதிராக மாத்தறை பிரதான நீதவான் நீதிமன்றம் பிடியாணை உத்தரவு பிறப்பித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தாரக நாணயக்காரவுக்கு கொலை மிரட்டல் விடுத்த குற்றச்சாட்டை தொடர்ந்து அவருக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு மாத்தறை பிரதான நீதவான் சத்துர திசாநாயக்க முன்னிலையில் விசாரணைக்கு வந்தபோது லசந்த விக்ரமசேகர நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் இருந்துள்ளார். இதனால் லசந்த விக்ரமசேகரவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்தின் கிழக்கு கடற்கரையில் நேற்று மெக்னிடியூட் அளவிலான நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. நில அதிர்வை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பெட்ரோ பாவ்லோஸ்க் கம்சாட்ஸ்கிக்கு கிழக்கே நூற்றி பதினோரு புள்ளி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் ஆழத்திலும் இந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஒரு மீட்டர் வரை அலைகள் எழக்கூடும் என்று பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் தெரிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.